ஹலோ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ சரி. நான் அவரு, அவரு தான் நானு. <laughs>
கவர்மெண்ட் அட்வொகேட் சொல்கிறாரு சார். அவர் உடனே நாங்கள் வந்து சொல்லிடுறோம், உடனே அமுல்படுத்தணும்னு சொல்கிறாரு சார். பட் இங்கே வந்துட்டு இவங்க வந்து எங்களுக்கு ஆர்டர் காப்பி அது இஷ்யூ ஆக ரெண்டு நாளோ இல்லை மூணு நாளோ கூட ஆகும் சார். இது இமிடியேட் எஃபெக்ட் சார். இது அவங்க அட்வொகேட்டை கேட்டாலே சொல்லிடுவார் அவர். அதை இவங்க செய்ய சொல்லி தான் நாங்கள் பேசினோம். அவங்க வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, ஆர்டர் காப்பி பழையபடி ஆர்டர் காப்பி வரணும். அப்போ ஆர்டர் காப்பி வரான்றனால தான் ஜட்ஜஸ் சொல்கிறாரு. சார் உடனடியாக தெளிவுபடுத்தி ஹைகோர்ட் உத்தரவை அமுல்படுத்தலாம்ல, அதுதான் சார் நடைமுறைப்படுத்துறாங்க சார். இது கோர்ட் ஆர்டர், அதை விட ஒரு இறையாண்மை உள்ள இன்ஸ்டிடியூஷன் இது. அப்போ அது அமுல்படுத்தணும்ல சார்.
ஒரு கோர்ட் ஆர்டர் வந்தும் இப்படி போச்சுன்னா ஃபைனும் சேர்த்து ஐநூறுரூவா வந்துடுது.
இப்போ ஃபைனு சேர்த்து ஒரு ஐநூறுரூவா ஃபைனு சேர்த்து போடும், ஆயிரத்தி இரநூறுவா ஒரு நாளைக்கு.
திடீர்னு எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்துருங்களா, ஐநூறுரூவா ஃபைன் அதுக்கு. அப்போ இது நம்ம போனால் மூணு நாலு கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு எட்நூறுரூவா தொள்ளாயிரம்.
துட்டு இல்லைனாலும் ஃபைனு.
எல்லாமே சட்டவிரோதம் சார்.
இந்த ஊருக்குள்ள சட்டவிரோதம் தான் வச்சுருக்காங்க. இதுதான் வாகுளம் டோல்கேட்டு வந்து அங்கே தூரமாக கொண்டு வந்து.
ஹைகோர்ட் ஆர்டர் உடனடியாக
டிஸ்டர்ப் பண்ணல சார்.
ஆமாம் சார்.
ஐநூறு கிலோமீட்டர்.
போடலாமா சார்? ஆர்டர் இல்ல,
ஆர்டரே ஹைகோர்ட்
உடனடியா வந்து இம்ப்ளிமெண்ட். சரி, இல்ல இல்ல சார், நீங்க நீங்க போய் என்ன எங்களை என்ன பண்ண நினைக்கிறீங்க?
ஆர்டர் இல்லாம ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஆர்டர் கொடுங்க, நீங்க ஆர்டர் கொடுங்க, ஆர்டர் கொடுங்க.
இல்ல இல்ல, உடனே எஃபெக்ட் வரணும் தான் இது.
நீங்க சார் நீங்க வந்து சார் எஃபெக்ட் நீங்க ஆர்டர் கொடுங்க சார்.
இல்ல சார், ஆர்டர் வராது. அவங்க அட்வொகேட்ல இல்ல, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அட்வொகேட் கிட்ட வந்து ஓபன் கோர்ட்ல ஸ்டே தான் சார், ஸ்டே கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது சார்.
கோர்ட்ல கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்துருக்கான்னு கொடுங்க சார். கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு அதை கொடுங்க சார். காப்பி கொடுங்க சார், காப்பியை கொடுங்க சார், காப்பியை நீங்க கொடுங்க சார்.
சார் காப்பீஸ் ரெண்டு நாள் ஒரு உங்களுக்கே தெரியும் சார். சார் டிஃபிகல்டிஸ் காப்பீஸ் உடனே அப்லோட் ஆக முடியாது சார்.
காப்பியை கொடுத்தா தான் நாங்க பண்ண முடியும். காப்பியை கொடுத்தா தான் பண்ண முடியும் சார்.
சார் நான் சொல்றேன் சார், காப்பி ரைட் ஓகே ஓகே.
நீங்க சொல்ற ரைட்டு சார். எனக்கு காப்பியை கொடுங்க, நாங்க அப்பதான் ஃபாலோ பண்ண முடியும்.
இங்க மீடியாஸ் இருக்காங்க, நான் ஏன் என் தரப்பு சொல்றேன் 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 காப்பி காப்பீஸ் இமிடியேட்டே வந்து அப்லோட் ஆகாது.
சார் மீடியாஸ்லயும் சொல்லுங்க சொல்லுங்க. ஆர்டர் காப்பி கொடுக்காம எதுவும் பண்ண முடியாது சார். நீங்க அப்லோட் ஆகாதுன்னா நீங்க காப்பியை கொடுங்க சார்.
அதனால ஜட்ஜ அதனால ஜட்ஜஸ் வந்து அவங்க அட்வொகேட் அவங்க சார் என்ஹெச் அட்வொகேட்டை வந்து உடனடியாக எஃபெக்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க.
காப்பி இல்லாம நாங்க எதுவும் பண்ண முடியாது சார்.
அவர் உள்ள ஒத்துக்கிட்டாரு, நான் உடனடியாக சொல்றேன்ட்டாரு சார்.
காப்பி இல்லாம எதுவும் பண்ண முடியாது. காப்பி இல்லாம பண்ண முடியாது சார்.
இது சார் இது நீங்க அவங்களுக்கு துணை போற மாதிரி இருக்கு சார்.
துணை மரம் இல்ல, துணை போடுற நான் இருக்கட்டும். நீங்களா கேட்டா நாங்க துணை போறோம். நீங்க உங்களுக்கு சாதகம் தானே உங்களுக்கு துணை போறோம்.
இல்ல, நீங்க சட்டப்படியா நீங்க சட்டப்படியா நீங்க நடவடிக்கை.
நீங்க பேசுங்க சார். சார் சட்டப்படியா நீங்க.
தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை சுத்தமாக பராமரிக்கப்படவில்லை, மோசமடைந்துள்ளது. இது பொதுமக்களுக்கு மிகுந்த இடையூறை இடையூறை ஏற்படுத்த ஏற்படுத்துகிறது என்றும், சாலையின் இருமருங்கிலும் மத்தியிலும் வைக்கக்கூடிய மரம் செடிகளை வைக்கவில்லை என்றும், இதன் மூலம் நிர்வாகத்தை ஏமாற்றியுள்ளனர் என்றும் தெரிய வருகிறது. இது தூத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் மனு செய்து ஆர்டிஐ மூலியமாக தகவலை வெளிக்கொண்டு வந்துள்ளார். அவர் ஜனவரி மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் நேற்று இரு நீதிபதிகள் அமர்வானது இந்த மோசமான சாலை பராமரிப்புகள் சரி செய்யப்பட வேண்டும் என்றும், மரம் செடி கொடிகள் சரி செய்யப்பட வைக்க வைத்து பராமரிக்கப்பட வேண்டும் என்றும், மேலும் அவசியமான பாதுகாப்பு வசதிகளை செய்ய செய்து தர வேண்டும் என்று அதுவரை இந்த டோல்கேட் கட்டண வசூல் செய்யக்கூடாது தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். நேற்று உத்தரவு வந்ததிலிருந்து இன்று வரை அந்த தடை உத்தரவு அமுல்படுத்தப்படவில்லை. இது சட்டவிரோத கட்டண வசூல் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த டோல்கேட் இருப்பதே சட்டவிரோதம் என்று கூறுகிறோம். தூத்துக்குடியிலிருந்து தூத்துக்குடி எல்லையிலிருந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த டோல்கேட் அமைந்துள்ளது. பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் தான் அமைய வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு வழக்கில் புதுக்கோட்டை தூத்துக்குடி டு புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள டோல்கேட் புதுக்கோட்டையிலிருந்து வாகைக்குளம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தெரிந்தும் அரசுகள் மௌனம் காக்கின்றன. நாங்கள் அதற்காகவும் நாங்கள் லாரி உரிமையாளர் பேசி நடவடிக்கை எடுப்போம். தற்சமயம் இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரம் டோல்கேட்டில் பொதுமக்களும் லாரி உரிமையாளர்களும் தங்களது வாகனங்களை நிறுத்தி உடனடியாக மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சட்ட உதவிக்காக அவர்களிடம் பயணிக்கிறோம்.
திருப்பி நேற்றுல இருந்து இன்னைக்கு
மதுரை உயர்நீதிமன்றம் நேற்று பிற்பகல் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இப்போது வரை அந்த உத்தரவை மதிக்காமல் கட்டணம் வசூல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஃபாஸ்டாக் மூலியமாக உ- உடனடியாக தடுத்து நிறுத்தப்படுவதோடு நேற்றிலிருந்து இப்போது வரை வசூல் செய்யப்பட்டிருக்கின்ற பணத்தை பொதுமக்கள் க- கணக்கில் மீண்டும் வரவு வைக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த கோரி அஹ், டோல்கேட் நிர்வாகத்திடம் பேசினோம். அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவு கைக்கு வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளத்தக்க தக்கதல்ல. ஏனென்றால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் கட்டண உயர்வுக்கு உத்தரவிடும் பொழுது அடுத்த நிமிடம் அதை செயல்பாட்டுக்கு வரும் பொழுது உயர்நீதிமன்ற உத்தரவு வராதா? அப்போ உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு என்ன மரியாதை உள்ளது, என்ன மரியாதை இருக்கிறது? அதை அமுல்படுத்துவதில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஏன் சுணக்கம் காண்பிக்கிறது என்று கேட்கிறோம். எனவே அது சட்டவிரோத கட்டண கொள்ளையாகும். அந்த கட்டண கொள்ளையை திருப்பி கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைக்கிறோம். நேற்று அவருடைய வழக்கறிஞரிடம் நீதிபதி அவர்கள் உடனடியாக இது எஃபெக்டுக்கு வரணும், அமுலுக்கு வரணும், இதை உடனடியாக அரசு நிர்வாகம் தெரியப்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டார். தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தின் அரசு வழக்கறிஞர் ஆணைய ஆஜரானார். அவர் உடனடியாக தகவல் தெரிவிக்கிறேன், உடனடியாக உயர்நீதிமன்ற உத்தரவு அமுலுக்கு வரும் என்று உறுதியளித்தார். அப்படி உறுதியளித்ததின் அடிப்படையில் வந்து இப்போ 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 வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது நீதிமன்ற அவமதிப்பு, முழுமையான அவமதிப்பாகும். இதற்கும் நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.